நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
என்ன என்ன விஷயம்?
உளவுப்படை அனுப்பிய செய்தியின்படி எதிரிப்படைகள் பேரணி வகுத்து துர்ஜயனை பார்க்க வருகிறார்கள். திடீரென்று சத்ருகந்தன் துர்ஜயனை பார்க்க ஏன் வருகிறான்? ஒரு பெரும் சூழ்ச்சிக்கு வித்திடுவதற்கு துர்ஜயனை வளைக்க வருகிறான். திட்டமிட்டதை சீராய் முடிப்பதற்கு கட்டவிழ்த்து விட்ட காளையாய் அவன் தேடி வருகிறான். மகாமந்திரி, என் கணிப்பு நமது நாட்டின் மீது ஆக்கிரமிக்கும் மேகங்கள் போர்மழை பெய்யப் போகிறது.
மனதை குடைகின்ற வேதனைகள் இந்த திணிக்கப்படும் போர் மன்னருக்கு தெரியவில்லையே.
தெரியவில்லை என்றால் விடுவதா? உருவாகும் கூட்டணிக்கு வித்திடுவான் துர்ஜயன். நமது நாட்டில் வந்து உட்காருவான்.
சந்தேகம் உங்களுக்கே உரியது. அமைச்சன் என்ற முறையில் நான் செய்ய வேண்டியதை செய்வேன். ராட்சசராஜா துர்ஜயா, மனதை குடைந்து கொண்டிருக்கும் உன் துயரங்களை தூக்கி எறிவேன்.
<laughs>
ராஜா ரத்னாகருக்கு தெரியவை நீ அச்சமற்ற சத்ருகந்தன் நான்.
இல்லை நண்பா, இல்லை. தாக்கு பிடிக்க முடியாதவன் அலட்சியப்படுத்து.
அலட்சியமா? ஏன்?
எனக்கு பிரச்சனையாயிருப்பவன் ராஜா ரத்னாகரன் அல்ல, வேறொருத்தி.
வேறொருத்தி யார்? விளக்கம் சொன்னால் தானே.
ரத்னாகரரின் மகள் வைஷ்ணவி. வைஷ்ணவி
வைஷ்ணவி வைஷ்ணவி ஒரு சிறுமி அல்லவா?
சிறுமிதான். ரத்னாகரனின் மகள் வைஷ்ணவி சிறுமிதான், ஏழு வயது சிறுமிதான்.
வாழ்க ராஜனே வாழ்க. எனக்கே சிரிப்பு வருகிறது. கேலியா செய்கிறாய்? ஏழு வயது பெண்ணா இப்படி அஞ்ச வைக்கிறாள்?
அரக்கராஜன் துர்ஜயனுக்கு ஏழு வயது பெண் அச்சம் தருகிறாள்.
இல்லை நண்பா, இல்லை. இது சிந்திக்காது சிரிக்கின்ற நேரம் அல்ல. இது ஜீவ மரண போராட்ட பிரச்சனை. பல பற்பல முயற்சிகள் நான் செய்து பார்த்து விட்டேன். பார்த்த முயற்சியால் வேர்வை சிந்தியதே தவிர வெற்றி மட்டும் கிடைக்கவில்லை. நம் நட்பை கருதி உன்னை அழைத்தேன்.
மெய்நட்பு கழக விட்டுக் கொடுக்காமல் இருப்பது துர்ஜயா. நிலைமையில் விடுபெற உதவுவேன்.
ஆ,
சிறுமி என்ற பயங்கரி என் பிடியிலே சிக்குவாள். வைஷ்ணவியை நானே கொல்லுவேன். வைஷ்ணவியை நானே கொல்லுவேன்.
பரிபூர்ணமாக நம்புகிறேன், பரிபூர்ணமாக நம்புகிறேன். நடக்கும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டல்லவா?